ஆமா, இந்தாங்கம்மா கொசுபத்தி எட்டியிலே இந்தாங்க, பார்த்து பொறுத்துங்க. நீங்க மட்டும் அந்த சோபா கடியில இந்த திரை போட்டிருக்க பக்கத்துல வச்சு விட்றாதீங்க.
கூட சின்ராசு, அதெல்லாம் வைக்க மாட்டேன்.
ஏமா அதான் வீடு முழுக்க மூளை மூளைக்கு கொசு வலை அடிச்சு வச்சிருக்கிறேனே, அப்புறம் ஏன் கொசு வருது?
ஏ சின்ராசு, நான் என்ன ஆசைக்கா கேட்டேன்? இந்த கொசு பத்தி என்ன திங்கவா போறேன்? கொசு வர்றது இல்லடா, அது கொசு வர்றதுட்ட போய் கேளு. ஏம்மா சரி ஆரம்பிச்சாச்சா, ஒரு வார்த்தை சொல்ல மாட்டோமோ? தள்ளுமா. ஏடி எந்திரடி, எனக்கு சும்மா காலு வலிக்கு, காலு மேல உட்காந்துக்கிட்டு நல்லா அணவண்ட மண்டையை வச்சு அமுக்கிட்டு கிடக்க. நல்லா உன் மேல பா சாஞ்சுக்கிட்டு எனக்கு நாடகம் பாக்குறதா சுகமே தனிமா. இந்த போட்டாங்க போட்டாங்க. ஐயோ, இந்த மாமியா காரியோட சரியா மல்லு கட்டுனா இந்த உலக்கி எடுத்து மாமியா மண்டைய பொழப்பான்னு வார்த்தை பொழக்கல தொடணும்னு போட்டியா. இந்த பாரு, இன்னைக்கு ஒரு மணி நேரத்துக்கு இழுத்துறாங்க பாரு. ஒவ்வொரு சீனா காமிக்கவங்களையும் அவ்வளவுதான், நம்மளுக்கு தலை வெடிச்சு போயிரும் போல. ஏம்மா அண்ணிய கடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஏதாவது எடுத்துட்டு வர சொல்லுவோமா? அண்ணி அண்ணி கடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வாங்க.
கடிக்கிறதுக்கு தானே இந்த கொண்டு வரேன் கொண்டு வரேன். ஆத்தாளும் அவளும் சீரியல்ல உட்காந்தாங்கன்னா அவ்வளோதான். எத்த குடிய கெடுக்கிறதுக்கு இப்படி சீரியலை மோமரமா பாக்குறாங்கன்னு தெரியல.
போச்சு போச்சு போச்சு, மாமியா மண்டைய பழக்க போறாளே பழக்க போறாளே. என்னம்மா இவ்வளவு மெதுவா போறாங்க? ஆமாடி, இவங்க செவ்வாய் இழுப்பாங்க. ஒண்ணும் மண்டைய ரெண்டா பொளக்கணும், இல்லாட்டி பேசாம விடணும். அதை விட்டுட்டு இங்கிட்டு பாக்குறா அங்கிட்டு பாக்குறா. ஐயா எப்பதே என்ன மாமியா காரி மண்டையை உடப்பானது இல்லையா? ஏம்மா நீ வேற வாய மூடுமா, அப்புறம் உன் மருமக வந்து உலக்க எடுத்துட்டு வந்து ரெண்டா பொளந்து விட்டுருவா. பேச முறுக்க எடுத்து ஏடி இல்ல ஒரு மவளக்கு என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கிற? பெத்த தாயை மண்டையை பொளக்கிற உன் சந்தோஷமாக்கும். அப்புறம் எப்படி மடியில படுத்து உனக்கு துவாராட்டினே? நல்லா இருக்கு அணவண்ட மண்டை. வாய் மூடுமாங்க, சீரியஸா போயிட்டு இருக்குமா. அந்த முறுக்கடுமா அவர் கடி கடிச்சு தின்னுட்டே பாப்பா. ஞம் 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 ஞம். எம்மா என்னமோ இன்னைக்கு முறுக்கு கசக்குற மாதிரி இருக்கு. அண்ணி முறுக்கு செடியில ஒரு வேளை பார்க்காம அதுல ஏதாச்சும் வேப்பங்காய் அரைச்சு போட்டுருப்பாளோ? அட சும்மா இருடி, இவ ஒருத்தி கசக்குது இது பண்ணுதுன்னுட்டு. ஐயய்யா போச்சு, மாமியா மண்டே புழக்கத்தையும் போறா, அவள ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போப் போறாங்க போ.
அட சீரியல் பைத்தியங்களா, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆம்புலன்ஸ் வந்து உங்கள்ட்ட ஏத்திக்கிட்டு போக போகுது. ரெண்டு பேரும் பாதிக்கு மேல கொசு பத்தி தின்னுட்டு முறுக்கு கசக்குதாம்ல கசக்குது.
என்ன?
இதுகெல்லாம் இந்த ஜென்மத்துல திருந்தாதுங்க. நம்ம எஸ்கேப் ஆயிருவோம். ஆத்தாள் மாமலும் வாயை பொளந்துட்டே கிடங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என்னோட மாமியாவும் நாத்தனாரும் என்னென்ன அநியாயம் பண்றாங்கன்னு பாருங்க. முறுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தா முறுக்கத்தை நம்ம கொசு தின்னுட்டு அது நான் கசப்பா செஞ்சுன்றாங்க. நீங்களே பாருங்க, மாமியா பண்றதப்பா நான் பண்றதப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம ஜிகர்தண்டா கார்ட்டூன் சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களால தான் நாங்கள் வளர்ந்துட்டு வரோம். இன்னைக்கு உங்களோட ஆதரவை எங்களுக்கு எப்பவுமே கொடுத்துட்டு இருங்க. Thank you for வாட்சிங். பை பை. மீண்டும் ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன்.